இன்றைய பத்திரிகைகளில் ஊடாக இணைந்திருக்கின்றோம். இன்றைய பத்திரிகைகளில் என்ன செய்திகள் வெளியாக இருக்கிறது என்பதை நாங்கள் பார்க்க இருக்கிறோம். முதலிலே நம்முடைய கைவசத்தில் பார்த்தால் ஈழநாடு, உதயன், வலம்புரி, தினக்குரல் பத்திரிகைகள் இருக்கிறது. கார்த்தியானுடைய கையில் ஈழநாடு பத்திரிகை இருக்கிறது. முதலில் ஈழநாடு பத்திரிகையுடைய பிரதான செய்திகளையும் முன்பக்க செய்திகளையும் இணைத்துக் கொள்ளலாம் இல்லையா கார்த்தியாயனி?
நிச்சயமாக ஈழநாட்டு பத்திரிகையின் இன்றைய பிரதான செய்தியாக இலங்கை அரசியலில் தலையிடும் தேவை இந்தியாவிற்கு கிடையாது உறுதிபட கூறுகிறார் சரத் பொன்சேகா. இந்தியா என்பது உலகில் உள்ள மிகப்பெரிய நாடுகளில் நான்காவது இடத்தில் உள்ள நாடாகும். எனவே அந்த நாடு வளர்ச்சி அடைவதற்கு இலங்கை போன்ற மிகச்சிறிய நாடுகளின் அரசியலில் தலையிட வேண்டி ஏற்படும் என்று நான் எண்ணவில்லை. இந்தியாவிற்கு அதற்கான தேவைப்பாடும் இல்லை என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியாக பார்க்கையில் கொழும்பில் நேற்று வெள்ளிக்கிழமை ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே அவர் இதனை தெரிவித்திருந்தார். அவர் மேலும் குறிப்பிடுகையில், எரிபொருள் விலை திருத்தங்கள் வழமையாக இடம்பெறுபவையாகும். எனவே அவற்றை பத்திரிகைகளில் பிரதான செய்தியாக பிரசுரித்து அரசாங்க பிரச்சாரத்தை மேற்கொள்வதால் பிரயோசனம் இல்லை. மக்களால் இவற்றை நன்கு உணர்ந்து கொள்ள முடியும். நாட்டை கட்டியெழுப்புவதில் இவை தாக்கம் செலுத்தப் போவதில்லை என்றவாறு ஈழநாட்டு பத்திரிகையின் பிரதான செய்தி தொடர்ந்து செல்வதை காணக்கூடியதாக இருக்கிறது. அதனை தொடர்ந்த ஏனைய செய்திகளாக நல்லை ஆதீன முதல்வரின் திருவுடல் தீயுடன் சங்கமம் என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும், ராஜபக்ஷக்களின் சகோதரர்களாக மாறிவரும் தமிழ் அரசியல்வாதிகள் அமைச்சர் சந்திரசேகர் குற்றச்சாட்டு. வாக்கு வேட்டைக்காக வடக்கில் உள்ள சில தமிழ் அரசியல்வாதிகளும் ராஜபக்ஷக்களின் சகோதரர்களாக மாறி இனவாதத்தை கையில் எடுத்துள்ளனர் என்று கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் குற்றம் சாட்டினார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. தேசிய மக்கள் சக்தி தேர்தலில் பெரும் பின்னடைவை சந்திக்கும் கூறுகிறார் ரிஷாத் பதியுதீன் என்ற ஒரு செய்தி. தேசிய மக்கள் சக்தி இந்த தேர்தலில் பாரிய பின்னடைவை சந்திக்கும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினரும் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் தலைவருமான ரிஷாத் பதியுதீன் தெரிவித்துள்ளார் என்ற செய்தியோடு, இந்தியா மீதான பகை உணர்வு நாட்டை ஆபத்தில் ஆழ்த்தும் ஐக்கிய தேசிய கட்சி எச்சரிக்கை என்ற செய்தியும், தேர்தல் பிரச்சார நடவடிக்கை இன்று நள்ளிரவுடன் நிறைவடைகிறது. தொடர்ந்து வடக்கில் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஏக்கர் அபகரிப்பை தடுக்க இலவச சட்ட ஆலோசனை என்றவாறும் செய்திகள் இங்கே காணப்படுகிறது. தொடர்ச்சியாக கட்டமிடப்பட்ட செய்தியோ, இறுதிப் போரில் முள்ளிவாய்க்காலில் கைப்பற்றிய தங்கம் போலீசாரிடம் என்ற அந்த புகைப்படம் தாங்கிய செய்தி ஒன்று. இறுதி யுத்தத்தின் போது விடுதலை புலிகளிடம் இருந்து இராணுவத்தால் மீட்கப்பட்ட பொதுமக்களுக்கு சொந்தமான தங்கம் மற்றும் வெள்ளி என்பன பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீர வீரசூரியவிடம் அதிகாரப்பூர்வமாக நேற்று ஒப்படைக்கப்பட்டன.
தங்கம் மற்றும் வெள்ளியின் இருப்பு நேற்று பத்திரமுல்லையில் உள்ள இராணுவ தலைமையகத்தில் பதில் போலீஸ் மா அதிபரிடம் ஒப்படைக்கப்பட்டது என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. இதில் இந்த இறுதிப்போர் முள்ளிவாய்க்கால் கைப்பற்றிய தங்கங்கள் தொடர்பான புகைப்படங்களும் இங்கே பகிரப்பட்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. இவைதான் ஈழநாட்டு பத்திரிகையின் முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக வலம்புரி நாளிதழின் முற்பக்க செய்தியோடு இணைந்திருக்கலாம்.
வலம்புரியுடைய முற்பக்க செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது, புலிகளிடமிருந்து கைப்பற்றப்பட்ட பொதுமக்களின் தங்கம் வெள்ளி பதில் போலீஸ் மா அதிபரிடம் கையளிப்பு, அடையாளம் காட்டி பெற்றுக்கொள்ளலாம் என்கிற செய்தி காணப்படுகின்றது. யுத்தம் நிலவிய காலப்பகுதியில் விடுதலை புலிகளிடமிருந்து இராணுவத்தால் கைப்பற்றப்பட்ட பொதுமக்களின் தங்கம் மற்றும் வெள்ளி என்பன பதில் போலீஸ் மா அதிபரிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. உரிமையாளர்கள் அடையாளத்தை உறுதிப்படுத்தி இதனை பெற்றுக்கொள்ளலாம் என அறிவிக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தி பிரதான இடத்தை பிடித்திருக்கிறது. பொதுமக்கள் அதாவது பத்திரமுல்லையில் உள்ள இராணுவ தலைமையகத்தில் நேற்று நிகழ்வு இடம்பெற்றதாக கூறப்பட்டிருக்கிறது. யுத்தம் முடிவடைந்த பின்னர் விடுதலை புலிகள் அமைப்பின் வங்கிகளிலும் அவர்களின் உடைமைகளா உடைமைகளாக இருந்து இராணுவத்தால் பறிமுதல் செய்யப்பட்டு விசாரணைக்காக இதுவரை வைத்திருந்த தங்கம், வெள்ளி, மாணிக்கங்கள் உள்ளிட்ட ஆபரணங்கள் இவ்வாறு ஒப்படைக்கப்பட்ட பொருட்களிலே அடங்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதன்படி நூற்றி இருபது ஆபரண பொதிகள் நேற்று போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டன. சட்டம் அதிபரின் ஆலோசனையின் பேரில் இந்த பொருட்கள் போலீஸ் பாதுகாப்பின் கீழ் இலங்கை மாணிக்க மற்றும் ஆபரண அதிகார சபையால் பரிசோதிக்கப்பட்ட பின்னர் இலங்கை மத்திய வங்கியிடம் ஒப்படைக்கப்பட உள்ளன. இந்த தங்கப் பொருட்கள் ஆபரண அதிகார சபையால் பரிசோதிக்கப்பட்ட பின்னர் அவற்றின் மதிப்பு மற்றும் எடையளவு பகிரங்கப்படுத்தப்பட்டு ஊடகங்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பொருட்களின் உரிமையாளர்கள் தங்கள் அடையாளத்தை உறுதிப்படுத்திய பின்னர் அவற்றை மீள ஒப்படைக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் என பதில் போலீஸ் மா அதிபர் இதன்போது தெரிவித்தார் என்று அந்த செய்தி காணப்படுகிறது. நெல்லை ஆதீன குருமுதல்வருக்கு பலரும் நேரில் வந்து அஞ்சலி என்கின்ற ஒரு செய்தி இங்கே இடம் பிடித்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அந்த செய்தியையும் நாங்கள் பார்க்கலாம். அந்த செய்தியினுடைய விரிவாக்கத்தை பார்க்கின்ற பொழுது, நேற்று முன்தினம் கொழும்பில் தேக வியோகம் அடைந்த நல்லை ஆதீன சுவாமிகளின் திருவுடல் நேற்றைய திருவுடல் நேற்றைய தினம் கொழும்பில் இருந்து திருமுருகன் அவர்களின் தலைமையில் ரிசிதொண்டு சுவாமிகள், வேதாந்த குருபீடாதிபதி சுவாமி வித்யாசகர், சிவகுரு ஆதீன முதல்வர் தவ திருவேலன் சுவாமிகள் ஆகியோரின் பிரார்த்தனைகள் உரைகள் இடம்பெற்றன. தொடர்ந்து மாலை ஐந்து முப்பது மணி அளவில் விசேடமாக அலங்கரிக்கப்பட்ட பூந்தணிகையில் சுவாமிகளின் திருவுருவல் திருவுடல் வைக்கப்பட்டு இறுதி ஊர்வலம் ஆரம்பமாகியது. சுவாமிகளின் விருப்பப்படி நல்லூர் செம்மணி இந்து மயானத்தில் தகன நிகழ்வுகள் இடம்பெற்றன. மாலை ஆறு மணி ஐம்பது நிமிடம் அளவில் சுவாமிகளின் திருவுடலுக்கு கலாநிதி ஆர் திருமுருகன் அவர்கள் அக்னி ஏற்றம் செய்ய சுவாமிகளின் திருவுடல் தீயுடன் சங்கமம் ஆகியது என்கிற செய்தி இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது.
அதுவும் முக்கிய செய்தியாக அமைந்திருக்கிறது. அதாவது அந்த செய்தியை பார்க்கின்ற பொழுது, நேற்று முன்தினம் கொழும்பில் தேக வியோகமடைந்த நெல்லையாதின சுவாமிகளுடைய திருவுடல் நேற்றைய தினம் கொழும்பில் இருந்து யாழ்ப்பாணத்துக்கு எடுத்து வரப்பட்டு நெல்லை ஆதீனத்தில் பொதுமக்களின் பிரார்த்தனைக்காக வைக்கப்பட்டிருந்தது. இதன்போது சமய தலைவர்கள், சிவாச்சாரியர்கள், அரசியல் தலைவர்கள், பேராசிரியர்கள், நீதிபதிகள், அரசு அதிகாரிகள், ஆலய அறங்காவலர்கள், உறவினர்கள், பொதுமக்கள் என பலரும் சுவாமிகளின் திருவுடலுக்கு மரியாதை செலுத்தினர். மேலும் இந்திய யாழ் இந்திய துணை தூதுவர் மற்றும் படை அதிகாரிகள் இதன்போது சுவாமிகளுக்கு தமது இறுதி வணக்கத்தை தெரிவித்தனர். மேலும் தமிழகத்தில் உள்ள ஆதீன தலைவர்கள், முன்னாள் இந்திய தூதுவர்கள், வெளிநாடுகளில் உள்ள சைவ சமய அமைப்புகள் தமது அனுதாப செய்திகளை அனுப்பியிருந்தமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது என்று அந்த செய்தி காணக்கூடியதாக இருக்கின்றது. சுவாமிகளின் திருவுடல் திருவுடல் அக்னியுடன் சங்கமம் ஆகியிருக்கிறது. நேற்று முன்தினம் வியாழக்கிழமை தேக வியோகம் அடைந்த நெல்லை ஆதீன குரு முதல்வர் ஸ்ரீ ஸ்ரீ சோமசுந்தர தேசிக ஞானசம்பந்த பிரமாச்சாரிய சுவாமிகளின் திருவுடல் நேற்று அக்னியுடன் சங்கமம் ஆகியது. முன்னதாக நெல்லை ஆதீனத்தில் வைக்கப்பட்டிருந்த சுவாமிகளின் திருவுடலுக்கு நேற்று மாலை நான்கு மணியளவில் அபிஷேகம் இடம்பெற்று அதனைத் தொடர்ந்து கிரியைகள் இடம்பெற்றன. தொடர்ந்து கலாநிதி ஆறு திருமுருகன் அவர்களின் தலைமையில் ரிஷி தொண்டு சுவாமிகள், வேதாந்த ரிஷி தொண்டுநாத சுவாமிகள், வேதாந்த குருபடாதிபதி சுவாமி வித்யாசகர் சிவகுரு ஆதீன முதல்வர் தவத்திருவேலன் சுவாமிகள் ஆகியோரின் பிரார்த்தனைகள் உரைகள் இடம்பெற்றது என்றும் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அதை பார்த்த ஒரு செய்தியாக அமைந்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக நாங்கள் ஏனைய செய்திகளை பார்க்கலாம். முல்லையில் புதையல் தோண்டிய ஐவர் கைது. முல்லைத்தீவு செம்மலை பகுதியில் புதையல் தோண்டிய ஐந்து பேர் கைது செய்யப்பட்டிருப்பதாக ஒரு செய்தி. ரூபாய் பதிமூன்று லட்சம் பெறுமதியான போதைப் பொருளுடன் வேட்பாளர் கைது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உள்ளூராட்சி தேர்தலில் பாணாந்துறை நகரசபைக்கு போட்டியிடும் வேட்பாளர் ஒருவர் பதிமூன்று லட்சம் ரூபாய்க்கும் அதிகமான மதிப்புள்ள போதைப் பொருளுடன் கைது செல் செய்யப்பட்டிருப்பதாக அல்போ முல்ல போலீசார் தெரிவித்திருப்பது அல்போ முல்ல போலீசார் தெரிவித்திருப்பதாக ஒரு செய்தி. பாம்பு தண்டியதில் குடும்ப பெண் காயம். தனது குழந்தைகள் மேலிருந்த பாம்பை கையால் எறிந்த வேளை விபரீதம் என்கிற செய்தி. பாம்பு தண்டியதில் குடும்ப பெண் ஒருவர் காயம் அடைந்திருக்கிறார். இதில் நவாலி தேவாலய வீதியைச் சேர்ந்த கயலவன் ரஜினி வயது முப்பத்தி இரண்டு என்பவரே இவ்வாறு காயம் அடைந்திருக்கிறார் என்ற செய்தி. மேற்குறித்த தம்பதியருக்கு இரண்டு வயதுடைய இரட்டை பெண் குழந்தைகள் இருக்கும் நிலையில் கடந்த முப்பதாம் தேதி இரவு பத்து முப்பது மணியளவில் தூங்கிக் கொண்டிருந்த பிள்ளைகள் மீது பாம்பு ஒன்று இருப்பதை தாயார் அவதானித்துள்ளார். கணப்பொழுதில் குறித்த விஷப்பாம்பை தனது கைகளால் தூக்கி எறிந்த போது அவரை பாம்பு தீண்டியுள்ளது. காயமடைந்த அவரை உறவினர்கள் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதித்த நிலையில் தற்போது சிகிச்சை பெற்று வருகிறார். தன் உயிரை துச்சமென நினைத்து பிள்ளைகளின் உயிரை காப்பதை தாயன்பு என சம்பவத்தை அறிந்தவர்கள் தாயாரை பாராட்டியுள்ளனர் என்கின்ற அந்த மகிழ்ச்சி நிகழ்ச்சிக்கான ஒரு செய்தி இங்கே முன்பக்கத்திலே பிரசுரமாக இருக்கிறது. பாம்பு தீண்டியதில் குடும்ப பெண் காயம் என்கிற செய்தி. அந்த தம்பதியினருக்கு வந்து இரண்டு இரட்டை பெண் குழந்தைகள் என்ற நிலையில் தான் இந்த கடந்த பத் முப்பதாம் தேதி அந்த பிள்ளைகள் மீது பாம்பு ஒன்று இருப்பதை கண்டு தாயார் தூக்கி எறிந்த சம்பவம் நிகழ்ந்திருக்கிறது. இதுவும் இங்கே இன்றைய நாளிலே முன்பக்கத்திலே காணக்கூடியதாக இருந்த செய்தியாக காணக்கூடியதாக இருக்கிறது.
தந்தை செல்வா வழியில் பயணித்தால் இலங்கை தமிழரசுக் கட்சியுடன் இணைந்து பயணிக்க தயார், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவிப்பு என்கிற செய்தி. வடக்கு கிழக்கில் கனிவெடிகள் அகற்றல் தேசியத்தின் தேவை, பிரதமர் என்கிற செய்தி. ஆறாம் தேதி மதுக்கடைகள் பூட்டு போன்ற செய்திகளும், வாக்கு வேட்டைக்காக இனவாதத்தை கையில் எடுத்துள்ள தமிழ் அரசியல்வாதிகள் அமைச்சர் சந்திரசேகர் போன்ற செய்திகள் தான் இன்றைய வலம்புரியினுடைய முன்பக்கத்திலே நாங்கள் அவதானிக்கக்கூடிய செய்திகள். தொடர்ச்சியாக நாங்கள் ஏழு நாட்டினுடைய உட்பக்க செய்திகளுக்குள் செல்லலாம்.
ஈழநாட்டு பத்திரிகையின் உட்பக்க செய்திகளுக்குள் நல்லை ஆதீன முதல்வரின் இறுதி நிகழ்வின் போது என்று அங்கே எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் இங்கு பிரசுரிக்கப்பட்டுள்ளது. இட்டு நிரப்ப முடியாத வெற்றிடம் ஏற்பட்டுள்ளது, இந்து மாமன்றம் இரங்கல் என்றவாறு இந்த செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியான செய்திகளுக்குள் நல்லை ஆதீன முதல்வரின் மறைவு சைவர்களை துயரத்தில் ஆழ்த்தியுள்ளது, இந்து குருமார் அமைப்பு என்ற ஒரு செய்தியும், சைவம் காக்கும் தூண் சரிந்தது, தருமை ஆதீன குரு முதல்வர் இரங்கல் என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும், மறைந்த நல்லை ஆதீன முதல்வருக்கு சந்நிதியான் ஆச்சிரமத்தில் அஞ்சலி என்ற செய்திகளும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து செய்திகளுக்குள் உழைக்கும் மக்கள் கண்ட கனவுகள் நனவாகும் யுகம் உருவாகியுள்ளது, கடற்தொழில் அமைச்சர் சந்திரசேகர் தெரிவிப்பு என்ற ஒரு செய்தி. உழைக்கும் மக்கள் உட்பட எமது நாட்டு மக்கள் கண்ட கனவுகள் நனவாகும் யுகம் உருவாகியுள்ளது, மக்களுக்கான மக்களாட்சியை முன்னெடுக்கும் அரசாங்கமே ஆட்சியில் உள்ளது என்று கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார் என்றவாறு ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தி இங்கே காணப்படுகிறது. யாழ்ப்பாணத்தில் மோட்டார் சைக்கிள் பேரணி. வடமாகாண தொழிற்சங்கங்களின் சம்மேளனத்தின் ஏற்பாட்டில் நல்லூர் கந்தசுவாமி கோயில் முன்றிலிருந்து நேற்று முன்தினம் வியாழக்கிழமை காலை ஒன்பது மணிக்கு மேதின மோட்டார் சைக்கிள் பேரணி ஆரம்பமானது. ஆரியகுளம் சந்தி ஸ்டான்லி வீதியூடாக யாழ் நகரை அடைந்து யாழ் மாவட்ட செயலகத்திற்கு அருகில் உள்ள Y M C A மண்டபத்தில் நிறைவடைந்தது என்றவாறு ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும், மன்னாரில் நடைபெற்ற மேதின நிகழ்வு. மன்னார் மாவட்டத்தில் மீனவ கிராமங்களில் நேற்று முன்தினம் வியாழக்கிழமை மேதின நிகழ்வுகள் சிறப்பாக நடைபெற்றன. குறிப்பாக மன்னார் வங் வங்காலை கிராம மக்கள் இம்முறை மே தினத்தை வெகு சிறப்பாக கொண்டாடினர். அந்த கிராம மக்கள் கடந்த காலங்களில் பல்வேறு நெடு நெருக்கடிகளுக்கு மத்தியில் பொருளாதார பின்னடைவு மற்றும் இந்திய மீனவர்களின் அத்துமீறலால் ஏற்பட்ட பாதிப்புகள் உள்ளடங்கலாக பல்வேறு பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டிருந்த நிலையில் நேற்று முன்தினம் மே தினத்தை மகிழ்ச்சியுடன் கொண்டாடினர் என்றவாறு அந்த புகைப்படம் தாங்கிய செய்தி காணப்படுகிறது. இன்ஃபுளுவென்சா பரவல் சிறுவர்களிடையே அதிகரிப்பு, பாதுகாப்பில் கவனம் செலுத்த அறிவித்தல். மழையுடனான வானிலை அடுத்து சிறுவர்கள் மத்தியில் இன்ஃபுளுவென்சா வைரஸ் தொற்று பரவல் அதிகரித்துள்ளது என்று கொழும்பு சீமாட்டி ரிட்ஜ்வே சிறுவர் மருத்துவ நிபுணர் தீபால் பெரேரா தெரிவித்துள்ளார். காய்ச்சல், இருமல், வாந்தி மற்றும் தடிமன் உள்ளிட்ட அறிகுறிகள் இவற்றிற்கான அறிகுறிகள் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இன்ஃபுளுவன்சா ஏ மற்றும் இன்ஃபுளுவன்சா பி வைரஸ் பரவல் இந்த காலப்பகுதியில் அவதானிக்கப்பட்டுள்ளன. இவற்றில் குளிர்ச்சியான நாடுகளில் காணப்படும் இன்ஃபுளுவன்சா ஏ வைரஸ் தொற்று அதிகளவில் இனங்காணப்பட்டுள்ளது. இந்த வைரஸ் தொற்று ஏனையோருக்கும் பரவும் அபாயம் காணப்படுவதால் தொற்று இனங்காணப்பட்ட நபர் மிகுந்த அவதானத்துடன் செயல்பட வேண்டும். நோய் அறிகுறி தென்பட்டால் அருகில் உள்ள மருத்துவமனை உடனடியாக நாட வேண்டும். வைரஸ் தொற்று பரவலை கட்டுப்படுத்துவதற்காக கைகளை கழுவி சுத்தமாக வைத்திருக்க வேண்டும் என்றும் மருத்துவர்கள் அறிவுறுத்தியுள்ளனர் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. பல்கலைக்கழக அனுமதிக்கான கையேடு நாடெங்கிலும் இன்று முதல் விநியோகம். அண்மையில் வெளியான காப்போது உயர்தர பரீட்சை முடிவுகளின் அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து கல்வியாண்டிற்கான பல்கலைக்கழக மாணவர் அனுமதிக்கான வழிகாட்டல் கையேடு வெளியிடப்பட்டுள்ளது. பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவினால் நேற்று வெள்ளிக்கிழமை வெளியிடப்பட்ட இந்த கையேடுகள் நேற்றைய தினமே நாடெங்கிலும் உள்ள பதிவு செய்யப்பட்ட விநியோகஸ்தர்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. மாணவர்கள் இன்று சனிக்கிழமை முதல் அவற்றை பெற்றுக்கொள்ள முடியும் என்று பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது என்றவாறு ஒரு கட்டமிடப்பட்ட செய்தியும், பங்குச்சந்தை செவ்வாய் அன்று மூடப்படும். கொழும்பு பங்குச்சந்தை எதிர்வரும் ஆறாம் திகதி செவ்வாய்க்கிழமை மூடப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அன்றைய தினம் உள்ளூராட்சி சபைகள் தேர்தல் நடைபெறுவதை கருத்தில் கொண்டு இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது என்று கொழும்பு பங்குச்சந்தை அறிவிப்பில் தெரிவித்துள்ளது என்ற செய்தியும், மலையக மக்களுக்கு இன்னமும் அதிகாரங்கள் அங்கீகாரங்கள் கிடைக்கவில்லை, ஜீவான் தொண்டமான் அறிவிப்பு என்ற ஒரு செய்தியோடு, ஆற்றில் நீராடிய இருவர் மாயம். ஆற்றில் நீராட சென்றவர்களில் இருவர் காணாமல் போயுள்ளனர் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். புத்தளம் சிலாபம் தெதுரு ஆற்றில் நேற்று முன்தினம் மாலை நீராடச் சென்ற ஐந்து பேரில் இருவரே இவ்வாறு காணாமல் போயுள்ளனர். காணாமல் போனவர்கள் கண்டி மாவட்டத்தில் ஹட்டுகஸ்தோட்டை ஹலஹெதர பகுதிகளைச் சேர்ந்த இருபது இருபத்தி இரண்டு வயதுடைய இளைஞர்கள் ஆவார்கள். அந்த பிரதேசவாதிகள் போலீசார் இணைந்து காணாமல் போனவர்களை தேடும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். எனினும் நேற்று மதியம் வரை இவர்கள் தொடர்பில் எந்த தகவலும் வெளியாகவில்லை என்று இந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ந்து ஜனாதிபதி பேசவிருந்த மேடையை படம் பிடித்த தமிழ் இளைஞர்கள் கைது. தேசிய மக்கள் சக்தியின் மேதின கூட்ட மேடையை படம் பிடித்தார் என்று கூறப்படும் தமிழ் இளைஞர் ஒருவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். சர்வதேச உழைப்பாளர் தினமான நேற்று முன்தினம் ஆளும் கட்சியான தேசிய மக்கள் சக்தி கொழும்பு காலிமுகத்திடலில் கூட்டத்தை நடாத்தியது. இந்த கூட்டத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பங்கேற்று உரையாற்றினார். கூட்டம் ஆரம்பிக்க முன்னர் பதுளையைச் சேர்ந்த கொழும்பில் பணியாற்றும் தமிழ் இளைஞர் ஒருவர் அந்த மேடையை படம் பிடித்தார். இதனை அவர் அவதானித்த போலீசார் அந்த இளைஞரை கைது செய்தனர். ஜனாதிபதி பங்கேற்கவிருந்த மேதின கூட்ட மேடை மிகவும் ஆடம்பரமாக இருந்ததால் தான் படம் பிடித்தார் என்று போலீசாரிடம் இளைஞர் கூறினார் என தகவல்கள் வெளியாகியுள்ளன என்று இந்த செய்தி காணப்படுகிறது.
சகல குற்றச்சாட்டுகளில் இருந்தும் மஹிந்தவை அரசு விடுவிக்கும் நாமல் ராஜபக்ஷ தெரிவிப்பு. தற்போதைய அரசாங்கமே முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவை அனைத்து குற்றச்சாட்டுகளில் இருந்தும் விடுவிக்கும் என்று நம்பிக்கை வெளியிட்டுள்ளார் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி நாமல் ராஜபக்ஷ எம்பி என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. இரு பேருந்து விபத்து, இருவர் பலி, நாற்பது பேர் படுகாயம். இரு பேருந்து நேருக்கு நேர் மோதிய விபத்தில் இருவர் உயிரிழந்துள்ளனர், நாற்பது பேர் காயங்களுக்கு உள்ளாகியுள்ளனர். பொலனறுவை மின்னேரியாவில் ஹபரணை பொலனறுவை பிரதான வீதி நேற்று முன்தினம் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. கொழும்பிலிருந்து பொலனறுவைக்கும் பொலனறுவையிலிருந்து கொழும்புக்கும் பயணித்த பேருந்துகளே நேருக்கு நேர் மோதி விபத்து இடம்பெற்றது என்ற செய்தியும், எனது உயிருக்கு அச்சுறுத்தல், போலீஸ் பாதுகாப்பு தேவை, தென்னக்கோன் எழுத்து மூல கோரிக்கை என்ற ஒரு செய்தி. தனது உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதால் பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்று தேசபந்து தென்னக்கோன் போலீசாரிடம் கோரிக்கை விடுத்துள்ளார் என்ற செய்தியுடன், பல்கலை மாணவன் மரணம் விசாரிக்க மூவர் குழு நியமனம். பகிடிவதை காரணமாக உயிரிழந்தார் என்று கூறப்படும் சப்ரகமுவ பல்கலைக்கழக மாணவனின் மரணம் தொடர்பில் விசாரிப்பதற்காக மூவரடங்கிய குழு நியமிக்கப்பட்டுள்ளதாக அந்த பல்கலைக்கழகத்தின் துணைத் தலைவர் சுனில் சாந்த தெரிவித்துள்ளார். சப்ரகமுவ பல்கலைக்கழகத்தின் தொழில்நுட்ப விஞ்ஞான பீடத்தின் இரண்டாம் வருட மாணவர் ஒருவர் தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ளார். இந்த நிலையில் குறித்த மாணவர் உட்பட தொழில்நுட்ப விஞ்ஞான பீடத்தின் மாணவர்களுக்கு தற்போது இணையவழி ஊடாக கல்வி நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் அதற்கமைய அந்த மாணவனுக்கு பல்கலைக்கழகத்திற்கு வரவேண்டிய தேவை இருக்கவில்லை என்றும் துணைவேந்தர் குறிப்பிட்டார். எனினும் குறித்த மாணவன் கடந்த இருபத்தி ஆறாம் தேதி பல்கலைக்கழகத்துக்கு வருகை தந்தார். அத்துடன் இருபத்தி ஏழாம் தேதி நடந்த புத்தாண்டு கொண்டாட்ட நிகழ்விலும் பங்கேற்றார். இவருக்கு தங்குமிட வசதி வழங்கப்படவில்லை. அவர் மூன்றாம் ஆண்டு மாணவர்கள் தங்கியிருந்த விடுதியிலேயே தங்கியிருந்தார் என்றும் தகவல் கிடைத்துள்ளது. பகிடிவதை குற்றவியல் குற்றம் என்பதால் இவ்வாறான விடயம் இடம்பெற்றுள்ளதாக உறுதிப்படுத்தப்படுமாயின் அதனுடன் தொடர்புடைய நபர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என போலீசார் தெரிவித்தனர் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. குழியிலிருந்து சடலம் மீட்பு. குழியொன்றில் ஆண் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. ரத்னபுரி பலாங்கொடை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட ராஷகல பிரதேசத்திலேயே இந்த சடலம் மீட்கப்பட்டது. மரணத்திற்கான காரணம் கண்டறியப்படவில்லை என்று போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை பலாங்கொடை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியாக அரிய வகை உயிரினங்களுடன் கொழும்பில் மூவர் கைதாகினர் என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும் இங்கே காணப்படுகிறது.
ஐம்பத்தி ஆறு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள பொருட்களுடன் பெண் ஒருவர் கைது என்ற செய்தியும், எரியூட்டப்பட்ட நிலையில் இளைஞனின் சடலம் மீட்பு. கூரிய ஆயுதத்தால் குத்தி கொல்லப்பட்டு எரியூட்டப்பட்ட நிலையில் இளைஞர் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. கொழும்பு ஹல்கிசை பகுதியிலேயே நேற்று முன்தினம் இந்த சடலம் மீட்கப்பட்டது. இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டவர் ரத்மலானி மஹிந்த மஹிந்தா ராமையைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயதுடைய கவிந்த ஹயாசான் எனப்படும் டிகிரா என அடையாளம் காணப்பட்டுள்ளார். இதேவேளை குடு அஞ்சு என்ற போதைப்பொருள் வலையமைப்பு நடத்துபவர்களில் இவரும் ஒருவர் என்பது குறிப்பிடத்தக்கது என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியாக கிழக்கு மாகாண செய்திகளுக்குள் திருகோணமலை மா மாநகர சபையை தமிழரசு கைப்பற்றி ஆட்சி அமைக்கும் என்ற ஒரு செய்தியும், வயலுக்கு சென்ற விவசாயி யானை தாக்கி உயிரிழப்பு என்ற ஒரு செய்தியோடு, மின்வேலி தாக்கி மின்வேலியை சுத்திகரிக்க இருவர் மின்சாரம் தாக்கி பலி, திருகோணமலையில் சம்பவம் என்றவாறும் செய்திகள் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து பயங்கரவாத தடுப்புச் சட்டம் உடனே நீக்கப்பட வேண்டும், ஐரோப்பிய ஒன்றிய பிரதிநிதிகளிடம் கோரிக்கை என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும் கிழக்கு மாகாண செய்திகளாக காணப்படுகிறது. தொடர்ச்சியாக ஈழநாட்டு பத்திரிகையின் உலக செய்திகள் பக்கத்தில் பாகிஸ்தான் பாதுகாப்புக்காக எந்த எல்லைக்கும் செல்வோம், நாட்டின் இறையாண்மை மற்றும் பாதுகாப்பு பாதுகாப்புக்காக நாங்கள் எந்த எல்லைக்கும் செல்வோம் என்று பாகிஸ்தான் ராணுவம் செய்தி தொடர்பாளர் லெப்டினன்ட் ஜெனரல் அகமது ஷெரீப் சௌத்ரி கூறியுள்ளார். காஷ்மீரில் உள்ள பஹல்காம் சுற்றுலா தலத்தில் நடந்த இருபத்தி கடந்த இருபத்தி இரண்டாம் திகதி பயங்கரவாத தாக்குதல் நடாத்திய தாக்குதலில் சுற்றுலா பயணிகள் இருபத்தி ஆறு பேர் பலியாகினர். இந்த நிலையில் போர் எங்கே, எப்போது தொடங்குவது என நீங்கள் முடிவு செய்யுங்கள், இறுதி முடிவை நாங்கள் சொல்கிறோம் என பாகிஸ்தான் ராணுவ செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். இஸ்லாமாபாத்தில் நேற்று முன்தினம் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் மேலும் கூறுகையில், இந்தியா ஏதேனும் தாக்குதலை நடாத்தினால் அதற்கு வலுவான பதிலடி கொடுக்கப்படும். தரைவழி, வான்வழி மற்றும் கடல்வழி என மூன்று முனைகளிலும் பதிலடி கொடுக்க பாகிஸ்தானின் ராணுவம், கடற்படை மற்றும் விமானப்படை முழுமையாக தயாராக உள்ளது. பாகிஸ்தானின் இறையாண்மை மற்றும் பாதுகாப்பிற்காக நாங்கள் எந்த எல்லைக்கும் செல்வோம். எதிர்த்தாக்குதலுக்கு நாங்கள் தயாராக உள்ளோம். ஆயுத படைகள் விழிப்புடன் செயல்பட்டு வருகின்றன. பஹல்காம் தாக்குதலுக்கு பின்னால் பாகிஸ்தான் இருப்பதாக இந்தியா எப்படி ஒரு சில நிமிடங்களில் முடிவு செய்தது? தாக்குதல் நடத்த இடம் எல்லை தாக்குதல் நடாத்த இடம் எல்லை கட்டுப்பாட்டுக்கு கோட்டிலிருந்து சுமார் இருநூற்றி முப்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இவ்வளவு கடினமான பாதை வழியாக யாராவது பத்து நிமிடங்களில் அங்கு எப்படி அடைய முடியும்? உள்நாட்டு அரசியல் ஆயுதங்களுக்காக, குறிப்பாக தேர்தலுக்கு முஸ்லிம்களுக்கு எதிரான சூழலை உருவாக்க பயங்கரவாதம் தொடர்பான சம்பவங்களை இந்திய அரசாங்கம் ஆயுதமாக பயன்படுத்துகிறது. இந்திய சிறைகளில் அடைக்கப்பட்டுள்ள பாகிஸ்தானியர்கள் சுட்டுக் கொல்லப்படுவதாக நம்பகமான தகவல் வெளியாகியுள்ளன.
பாகிஸ்தான் ஒருபோதும் ஆக்கிரமிப்பை தொடங்காது, ஆனால் தூண்டப்பட்டால் நாங்கள் முழு பலத்துடன் பதிலடி கொடுப்போம் என்றார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. பாகிஸ்தான் பாதுகாப்பு ஆலோசகராக ஐஎஸ்ஐ தலைவர் நியமனம் என்று அவருடைய புகைப்படம் தாங்கிய செய்தி. பாகிஸ்தானின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக லெப்டினன்ட் ஜெனரல் முகமது அசிம் மாலிக்கை அந்த நாட்டு அரசு நியமித்துள்ளது. அதே வேளையில் அவர் ஐஎஸ்ஐ தலைவராகவும் தொடர்வார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. பாதுகாப்பு காரணங்களுக்காக பாகிஸ்தானில் மே முப்பத்தி ஒன்று வரை வான்வெளி மூடப்படும் என்ற செய்தியும், அதிக வயதான பெண் மரணம், உலகின் அதிக வயதான பெண் இனாக் ஹனாபரோ தனது நூற்றி பதினாறாவது வயதில் காலமானார் என்று அவருடைய புகைப்படம் தாங்கிய செய்தியும் ஈழநாட்டு பத்திரிகையின் உலக செய்திகள் பக்கத்தில் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக இறுதி பக்க செய்திகளுக்குள் தமிழ் தேசிய கட்சிகளுக்கு வாக்களிப்பது அவசியமானது, காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்கங்கள் கூட்டாக வலியுறுத்து என்ற செய்தியும், பல்கலைக்கழக கல்விசார் ஊழியர்கள் வெற்றிடங்களுக்கு ஆட்சேர்ப்பு, பல்கலைக்கழக கல்விசார் ஊழியர்களின் வெற்றிடங்களை நிரப்புவதற்காக ஆட்சேர்ப்பு ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. பல்கலைக்கழக மட்டத்தில் இதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக பிரதி அமைச்சர் மதுர சென செனவிரத்ன தெரிவித்தார். சுமார் இரண்டாயிரம் கல்விசார் ஊழியர்களுக்கான வெற்றிடங்கள் காணப்படுகின்றன என்று பல்கலைக்கழக பேராசிரியர்களின் தொழிற்சங்க சம்மேளனம் சுட்டிக்காட்டியுள்ளது என்றவாறு இந்த செய்திகள் காணப்படுகிறது. இவைதான் ஈழநாட்டு பத்திரிகையின் செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக வலம்புரி நாளிதழின் உள்நாட்டு செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
உள்நாட்டு செய்திகள் விளம்பரியிலே பார்க்கின்ற பொழுது சிறுவர்கள் மத்தியில் அதிகரிக்கும் இன்ஃபுளுன்சா வைரஸ் தொற்று என்கிற செய்தி. மழையுடனான வானிலையை அடுத்து சிறுவர்கள் மத்தியில் இன்ஃபுளுன்சா வைரஸ் தொற்று பரவல் அதிகரித்துள்ளதாக கொழும்பு சீமாட்டி ரிட்ஜ்வே சிறுவர் வைத்தியசாலையின் வைத்திய நிபுணர் தீபால் பெரேரா தெரிவித்திருக்கிறார். காய்ச்சல், இருமல், வாந்தி மற்றும் தடிமன் உள்ளிட்டவை இதற்கான அறிகுறிகள் என அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இன்ஃபுளுன்சா ஏ மற்றும் இன்ஃபுளுன்சா பி வைரஸ் பரவல் இந்த காலப்பகுதியில் அவதானிக்கப்பட்டிருக்கிறது. அவற்றில் குளிர்ச்சியான நாடுகளில் காணப்படும் இன்ஃபுளுன்சா ஏ வைரஸ் தொற்று அதிகளவில் இனம் காணப்பட்டிருக்கிறது. குறித்த வைரஸ் தொற்று ஏனையோருக்கு பரவும் அபாயம் காணப்படுவதால் தொற்று இனம் காணப்பட்ட நபர் மிகுந்த அவதானத்துடன் செயற்பட வேண்டும். நோய் அறிகுறி தென்பட்டால் அருகிலுள்ள வைத்தியரை உடனடியாக நாடுமாறும் அவர் கோரியுள்ளார். வைரஸ் தொற்று பரவலை கட்டுப்படுத்துவதற்காக கைகளை கழுவி சுத்தமாக வைத்திருக்க வேண்டும் என கொழும்பு சீமாட்டி ரிட்ஜ்வே சிறுவர் வைத்தியசாலையின் வைத்திய நிபுணர் தீபால் பெரேரா தெரிவித்துள்ளார் என்று அந்த செய்தி இங்கே காணக்கூடியதாக இருக்கின்றது. அதுவும் முக்கிய செய்தியாக இங்கே காணப்படுகின்றது. விசேட சுற்றி வளைப்பு முன்னூற்று எழுபது பேர் கைது. நாடளாவிய ரீதியில் போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது போதைப் பொருட்களுடன் முன்னூற்று எழுபது பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளதாக அந்த செய்தி காணக்கூடியதாக இருக்கின்றது.
அதுவும் முக்கிய செய்தியாக இங்கே அமைந்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. சைவம் காக்கும் தூண் சரிந்தது. ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பிரமாச்சாரிய சுவாமிகள் குரு முதல்வர் தருமை ஆதீனம் இந்தியா அவர் தெரிவித்திருக்கிறார். உலகெங்கும் சைவத்தை கொண்டு சென்ற இலங்கை யாழ்ப்பாணம் நெல்லை ஆதீன குரு முதல்வர் இறையடியில் சேர்ந்தது சைவ சமயத்துக்கு பேரிழப்பாகும் என இந்தியாவின் தருமை ஆதீன குரு முதல்வர் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய பரமாச்சாரிய சுவாமிகள் கவலை வெளியிட்டார். யாழ்ப்பாணத்தில் சைவத்தை வளர்க்க மதுரை ஆதீனம் இருநூற்றி தொண்ணூற்றாவது மகா சன்னிதானம் அவர்களால் தோற்றுவிக்கப்பெற்று தம்முடைய கதாக லேசத்தால் சமயத்தை புராணத்தை மாதக்கணக்கில் சொற்பொழிவாற்றிய சாமிநாத சுவாமிகளுக்கு பின் இரண்டாம் பட்டமாக தருமை ஆதீனத்தில் முறையாக காசாயம் தீட்சைகள் பெற்று ஈழத்தமிழர் வாழும் தேசந்தோறும் பல மாநாடு நிகழ்வுகளில் பங்கேற்று சமயம் பரப்பியவர். நாம் மாவட்டபுரம் கும்பாபிஷேகம் தரிக்க சென்ற போது கூட சித்தாந்த மாநாட்டுக்கு அழைப்பு விட்டோம். இந்தியாவில் தங்கி மருத்துவம் பார்க்கலாம் என்றும் வருகிறேன் என்று கூறி மகிழ்ந்தவர். மாநாடு தொடக்கத்தில் முதல் நாள் பரிபூர்ணம் எய்தியமையால் தாங்க முடியாது துயருகின்றோம். சைவம் காக்கும் தூண் சரிந்தது, தக்கவர்கள் அம் மடத்தினின்று சமயத்தை காக்க செந்தமிழ் சொக்கன் திருவருளை சிந்திக்கின்றோம் என அவர் தெரிவித்திருக்கிறார் என்று அந்த செய்தி காணப்படுகிறது. சைவ மரபின் அரணாக திகழ்ந்தவர் நல்லை குருமுதல்வர் என்கின்ற ஒரு ஆக்கமும் இங்கே காணக்கூடியதாக இருக்கின்றது. இந்து மன்றம் யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் அந்த ஆக்கத்தை குறிப்பிட்டிருக்கிறது. இவைதான் இன்றைய பத்திரிகைகளிலே கூட வெளியாக இருக்கக்கூடிய முக்கியமான முதன்மை செய்திகளாக அமைந்திருக்கிறது. அடுத்து நாங்கள் ஒரு இடைவெளியை தொடர்ந்து இணைந்திருக்கலாம்.